ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவோடு வந்தாச்சுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ வந்து ரொம்ப அதிகமாக போடவே இல்லை. பட் இந்த வீடியோ வந்து கோவில் வீடியோ கண்டிப்பாக போட்டே ஆகணும். அது எங்கள் கோவில் வீடியோ அப்படிங்கிறதப்போ கண்டிப்பாக போடணும் இல்லைங்களா? ஸோ அதனால் வீடியோவோடு வந்தாச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து 3 நாள் விசேஷங்க கோயிலில். அப்படியே ஒவ்வொரு நாளும் சூப்பர் சூப்பராக நல்லபடியாக கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. அந்த அன்றைக்கே போடணும்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் ஊருக்கெல்லாம் வந்து வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா முளைப்பாரி ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்து முளைப்பாரி எடுக்கிறது. ஃப்ரைடே காலையிலேயே கோவிலில் வந்து ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் 12 மணிக்கு வந்து தீர்த்த முத்திரிக்கிறதுக்கு கொடுபடி போயிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து தீர்த்த முத்திரிச்சு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் வந்து முளைப்பாரி எடுக்க ஆரம்பித்தோம். ஈவினிங் பார்த்திங்கன்னா 5 மணின்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முளைப்பாரி எடுக்கிறதுக்கு தீர்த்த காவடிக்கு போனவங்கெல்லாம் 5 மணிக்கு அப்போ தான் வந்துட்டு இருந்தாங்க. போயிட்டு இன்னும் வரல அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் வரக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா முளைப்பாரி ஃபஸ்ட்டு வந்து 400 முளைப்பாரி போட்டிருந்தாங்க. அப்புறம் கூட்டத்தை பார்த்துட்டு 500 600 பேர் இருக்காங்க, முளைப்பாரி பத்தாது அப்படின்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு வேக வேகமாக முளைப்பாரி பத்தாதுன்னு சொல்லி கோயிலை சுற்றி போட்டிருப்போம் இல்லைங்களா முளைப்பாரி. யாருக்குமே முளைப்பாரி இல்லைன்னு சொல்லக்கூடாது இல்லைங்களா. கோயிலுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருமே முளைப்பாரி கண்டிப்பாக எல்லோரும் எடுப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வேணும்னு சொல்லி வேக வேகமாக எல்லாத்துக்கும் முளைப்பாரி வேணும்னு மறுபடியும் ஒரு 100 செட்டி மறுபடியும் ஆர்டர் பண்ணி மறுபடியும் முளைப்பாரி அப்போவே போட்டு கொடுத்தாங்க, போட்டு வச்சாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா முதல்லயே 10 நாளுக்கு முன்னாடியே வந்து முளைப்பாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை முளைப்பாரி வேணும் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்தும் போய் நம்ம முன்னாடியே போட்டு வைக்கிற மாதிரி இருந்தது. அம்மா பார்த்திங்கன்னா 3 முளைப்பாரி போட்டு வச்சாங்க எங்கள் வீட்டுக்கு. ஆனால் இதே மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வந்து முளைப்பாரி போட்டிருப்பாங்க. அப்போவே வந்து எவ்வளோ முளைப்பாரின்னு. அது போக எக்ஸ்ட்ரா யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பத்தாமல் போகக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த நேரத்தில் கூட்டத்தை பார்த்துட்டு சரி ஓகே இன்னும் கண்டிப்பாக பத்தாமல் போயிடக்கூடாது, யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வேக வேகமாக முளைப்பாரி போட்டு வச்சாங்க. அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு 5 மணிக்கு எடுக்க வேண்டிய முளைப்பாரி ஒரு 6 மணி ஆயிடுச்சு எடுக்கல. ஆனாலும் டக்குன்னு ஆனால் பார்த்தா முளைப்பாரி கரெக்டாக போட்டு வச்ச முளைப்பாரி மட்டும் மிச்சமாயிருச்சுங்க. கரெக்டாக போட்டு எவ்வளோ முளைப்பாரி நம்ம போட்டிருந்தோமோ அவ்வளோ பேர் கரெக்டாக வந்திருந்தாங்க. சில பேர் வந்து எடுக்கலை, ஜென்ட்ஸ் எல்லாம் வந்து முளைப்பாரி எடுக்கலை, எல்லாமே லேடிஸ் தான் எடுத்தாங்க. அப்புறம் குட்டீஸ் எல்லாமே வந்து ஒரு சில பேர் மட்டும்தான் எடுக்கிறாங்க, ஒரு சில பேர் எடுக்கலை. எல்லாம் வந்து பையனே பார்த்தீங்கன்னா முளைப்பாரி வந்து நான் எடுப்பேன் நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு முதல் நாள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் வந்து முளைப்பாரி எடுக்க சொன்னங்காட்டி நான் முன்னாடி போய் வேடிக்கை பார்க்கணும், அதுக்கு முன்னாடி இந்த பட்டாசெல்லாம் வெடிப்பாங்க இல்லைங்களா, பட்டாசு வெடிக்கிறது, ட்ரம்ஸ் தட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறனால தம்பி வந்து அங்கே போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால் வந்திங்கன்னா அவங்களே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டு கடைசியில் என் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. முளைப்பாரி பார்த்திங்கன்னா கோவிலில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. இப்போது 10 நாளுக்கு முன்னாடியே போட்டு வச்சுருந்தது. கோவிலேருந்து எங்கள் ஊர் விநாயகர் கோயில் வந்து செட்டியார்பாளையத்தில் இருக்கிற அந்த விநாயகர் கோயிலுக்கு கொண்டு வந்துட்டு திரும்பவும் ரிட்டன் வந்து கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி.
கோவிலில் வந்து விநாயகர் கோயிலில் கலசம் வச்சுருந்தாங்க. ஏன்னா தீர்த்தம் முத்திரிச்சு கொண்டு வந்த கலசம் வந்து விநாயகர் கோயிலில் தான் வச்சுருந்தது. அதனால் முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்து விநாயகர் கோயிலில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் விநாயகர் கோயிலிருந்து தான் முளைப்பாரி வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனது. நாங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எல்லாம் பிளான் பண்ணி சாரீ எல்லாம் ஒரே மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கோயிலில் சொல்லியிருந்தாங்க. முளைப்பாரி எடுக்கிற அன்றைக்கி எல்லோரும் ஒரே மாதிரி கட்டிக்கலாம், அந்த கோயிலை சேர்ந்தவங்க வந்து யார் யாருக்கு எத்தனை பேர்த்துக்கு சாரீ எடுத்து கொடுக்க விருப்பமோ அப்போ தான் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முன்னாடியே ஆர்டர் சொல்லியிருந்தாங்க எத்தனை பேர் வேணும் அப்படிங்கிற மாதிரி. அம்மா பார்த்திங்கன்னா இது அப்பா வீட்டு கோவில் இல்லைங்களா, அதனால் அம்மா வந்து எனக்கு, என் தம்பி ஒய்ஃபுக்கு, அம்மாவுக்கெல்லாம் சொல்லி சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 650 சாரீ ஏதோ சொல்லியிருந்தாங்க ஆர்டரு. எல்லோரும் வீட்லேருந்து சொல்லுவாங்க இல்லைங்களா. இது பார்த்திங்கன்னா பிள்ளங்கோட்டத்துக்காரங்களுக்கு வந்து குலதெய்வம். அதனால் வந்து எங்கள் அப்பா வீட்டுக்கு குலதெய்வமாக இருக்கிறனால இதே மாதிரி எல்லா வீட்லேயும் அவங்கவுங்க பொண்ணுக்கு, மருமகளுக்கு, அப்புறம் அவங்க பேத்தி பேரன்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்க இதில் எல்லாம் அந்த கோயிலை சேர்ந்தவங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி சாரீ எடுத்து கொடுப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அந்த முளைப்பாரி அன்னைக்கு கட்டாமல் கும்பாபிஷேகத்து அன்னைக்கும் கூட இந்த சாரீ கட்டியிருக்காங்க. ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா கரெக்டாக முளைப்பாரி டைமில் இந்த சாரீ கட்டியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. போன வருஷம் லாஸ்ட் வருஷம் பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் அப்போ பார்த்திங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. கும்பாபிஷேகம் வந்து எப்போ வந்துச்சு போச்சு அப்படின்னு இப்போ யோசித்து பார்த்தா கூட நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், எப்போ போனோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருந்தது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே மனசு திருப்தியாக செம்மையாக சூப்பராக இருந்தது. கோயிலோட முளைப்பாரி வந்தது சரி, கும்பாபிஷேகம் சரி, நல்ல கூட்டங்க. கோயில் நல்லா வேலையெல்லாம் முடிஞ்சது கோயில் வேலையெல்லாம். அப்புறம் கருப்பராயருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுற்றி நல்லா கல்லெல்லாம் போட்டு சூப்பராக கோயில் வேலை செஞ்சுருக்காங்க. இன்னுமே கோயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரோட்டுக்கு கீழே வந்துட்டனால லைட்டாக இன்னும் கோயில் உள்ளே மட்டும் வேலை செய்யலை, ஆர்ச்சு மற்ற வேலையெல்லாம் செஞ்சு பண்ணியிருக்காங்க. இன்னும் அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு இன்னும் கோயிலே வந்து இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஊரே ஃபுல்லாக சேர்ந்து ஒரே மாதிரி சாரீ எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் ஒரே மாதிரி வந்து சாரீ கட்டிட்டு முளைப்பாரி எடுக்கிறது ரொம்ப சந்தோஷங்க. இதில் பார்த்தீங்கன்னா கூட படித்த பொண்ணுங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்க்க முடிஞ்சது. அந்த ஒரு நாள் எப்படி போச்சுனே தெரிலங்க, அவ்வளோ சூப்பராக போச்சு. எல்லாருமே பார்த்திங்கன்னா இதே சாரியே சின்ன பொண்ணுங்க ஆஃப் சாரீ மாதிரி தைச்சி போட்டிருக்காங்க, சின்ன பொண்ணுங்க பாவாடை சட்டை மாதிரி இதையவே வந்து வேறு வேறு விதமாக போட்டிருக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்குறக்குமே ஃபஸ்ட்டு நான் நினச்ச சாரீலாம் அவங்களே ஆர்டர் பண்ணி நம்ம கொடுக்கும்போது நமக்கு எப்படி இருக்குமோ, நமக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். ஆனால் உண்மையிலேயே சூப்பராக எல்லாத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு சாரீ செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ விநாயகர் கோயிலேருந்து பூஜையெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு எடுத்துகிட்டு வர வழி இதுதான். உள்ளே முன்னாடி வந்ததையும் பட்டாசு, வான வேடிக்கை, ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, சூப்பராக இருந்ததுங்க. மேலந்தாளத்தோடு வரும்போது பாக்கியில் நம்மளுக்கு நம்ம ஊரில் நம்ம கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமே பெரிய சந்தோஷம் இல்லைங்களா. அதுவே நமக்கு கண்டிப்பாக வந்து அப்பாடா நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குங்களா, அது வந்து எப்போவுமே இருக்கிறது தான்.
6 மணிக்கு கிளம்பி பார்த்திங்கன்னா அங்கேருந்து அப்படியே மெதுவாக தட்டி முளைப்பாரி வரும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முளைப்பாரி, பின்னாடி வந்து கலசம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதில் வர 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 அந்த வான வேடிக்கையெல்லாம் பார்க்க ஜே ஜேன்னு இருந்தது. நம்ம ஊரில் ஒரு கோவில் திருவிழானா இப்படி ஒன்று இருக்கணுமா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி ஒரு கோவில் திருவிழாவுக்கு போகிறதுமே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் ஊர்லேருந்து வர்றப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் எப்படி இருந்துரும். ஆனால் பட் கோயில் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் இப்போ போகிற மாதிரி இருந்துச்சு. கரெக்டாக இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்காக நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் ஒரு வாரம் கிட்டத்தட்ட லீவே போட்டு இருக்கோம்னா பார்த்துக்கோங்களேன். ஸ்கூல் பார்த்திங்கன்னா எப்போவுமே எங்களுக்கு வந்து லேட்டாக ரொம்ப ஜூன் கடைசியில் தான் ஓப்பன் ஆகும். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா ஜூன் 2, 3ல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ஜூன் 24, 25ல் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த வருஷம்னு பார்த்துட்டு நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு இருக்கணும், சாரியெல்லாம் எடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும்னு பயங்கர பர்ச்சேஸ் இந்த விஷயத்துக்கு இருக்கணும், அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிற சமயத்தில் பார்த்து ஸ்கூல் வந்து ஜூன் 2ஆம் தேதியே ஓப்பன் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வந்துருச்சு. எங்களுக்கு ஒரே சேட் ஆயிடுச்சு. ஐயோ என்னடா இது, நம்ம கும்பாபிஷேகத்தையெல்லாம் பார்த்துட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தால் என்னென்னமோ பிளானில் இருந்தால் எங்க இப்போவே ஓப்பன் பண்ணிட்டாங்களே அப்படின்னு தோணுச்சு. தம்பி பார்த்துட்டு இல்லை நான் கோவில் விசேஷம் முடியாமலாம் நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி எனக்கு தோணுச்சு ஸ்கூல் 2 மணி நேரம் தானே வைக்கிறாங்க, இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10-15 நாளைக்கு வந்து 2 மணி நேரம் தான் ஸ்கூலு. சரி ஓகே நாம் ஒரு வாரம் சேர லீவை போட்டு முதல்ல நம்ம கோவில் கும்பாபிஷேகத்தை பார்க்காம வேறு எதை பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கடைசி பார்த்திங்கன்னா லீவே போட்டுட்டோம். லீவு போட்டு கடைசியில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு அந்த அன்னைக்கு நைட்டு தான் நாங்கள் கிளம்பி வந்தோம்.
முளைப்பாரி கொண்டு வர வர பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு சாமியெல்லாம் வந்துச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா சாமி கம்மியாக தான் ஆடினாங்க. அந்த தீர்த்தம் ஒவ்வொரு வருஷம் இந்த ஆண்டு விழா, கோவில் விசேஷம் அப்படிங்கிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சுமெத்தை, அந்த முள் பஞ்சுமெத்தெல்லாம் வந்து கோயில் சுற்றி வரையில் அதெல்லாம் ஏறி அதுக்கப்புறம் சாமி உள்ளே அந்த கொரட்டுவாசப்படி வரையில் பார்த்திங்கன்னா சாமி உள்ளே வர்றது சின்ன காரியம் இல்லைங்க. அப்படி ஒரு சாமி ஆக்ரோஷமாக சாமி வரும். அதுவும் பொன்னர் சங்கர் அண்ணமார் சுவாமின்னா சொல்லவா வேணும். அது கோவில் பார்த்திங்களா, கோவில் பேரை சொல்லாமையே நான் கோவில் கும்பாபிஷேகம் கோவில் கும்பாபிஷேகம்னே சொல்லிட்டேன் பாருங்க. இது வந்து அண்ணமார் சுவாமி கோவில் கும்பாபிஷேகங்க. அதனால் வந்து பொன்னர் சங்கர் இது வந்து தீர்த்தம் பார்த்திங்கன்னா முக்கடல் தீர்த்தம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து 10 நாளுக்கு முன்னாடியே முக்கடல் தீர்த்தம்லாம் கொண்டு வந்தாங்க. அப்பாவும் தம்பியும் தான் போயிருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் கோயிலில் எல்லோரும் சேர்ந்து போயிருந்தாங்க. திருச்செந்தூர், ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இந்த 3 கடல்லையும் போயிட்டு தீர்த்தம் கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து முக்கடல் தீர்த்தம் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி அந்த கரெக்டாக முளைப்பாரி எடுக்கிறதுக்கு காலையில் வந்து கொடுமுடியிலையும் போய் தீர்த்தம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. தீர்த்தம் வந்து இது வந்து எல்லாரும் கொண்டு வந்து அந்த கோயிலேருந்து எல்லாரும் கொண்டு வந்து சாமிக்கு விடுற மாதிரி. முக்கடல் தீர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா மேலே கோயில் கும்பாபிஷேக அபிஷேகத்துக்கு பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருந்தாங்க. முதல்லயே போயிட்டு அதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. எல்லாரும் கரெக்டாக இதுதாங்க கோயிலை சுற்றி வர கரெக்டாக அங்கே விநாயகர் கோயிலேருந்து கோயிலை சுற்றி இது பின்னாடி வர்றது. எல்லாரும் ஒரே டைமில் அப்படியே ஜே ஜேன்னு அப்படியே வர்றது ஒரு பெரிய சந்தோஷம். அப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கோயிலுக்கு வந்துடணும், லேட் பண்ணிடாதீங்க லேட் பண்ணிடாதீங்கன்னு ஒவ்வொரு நாளும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளுமே வந்து கோவிலில் வந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஆரம்பித்தது சாப்பாடு. வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை ஃபுல்லாக, ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக வந்து அன்னதானம் கோவிலில் வந்து போடுறாங்க. அம்மாவுமே ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எங்கே போனாலும் சரி, அங்கே எந்த வேலை இருந்தாலும் சரி, வந்து சாமி கும்பிட்டு நம்ம கோயிலில் சாமி கும்பிட்டு கரெக்டாக வந்து சாப்பிட்றதுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் கரெக்டாக ஃபோன் பண்ணுவாங்க. இல்லைம்மா வர்றேம்மா வர்றேம்மான்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணிட்டுருப்போம். முளைப்பாரி எடுக்கையிலே அப்படி தான், முளைப்பாரி பத்தாதுமான்னு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அது எப்படி பத்தாமல் போகும், அதெல்லாம் எப்படி பத்தாமல் போகும், நான் 3 போட்டு வச்சுருக்கிறேன் எப்படி பத்தாமல் போகும் அப்படி. அம்மா நீங்கள் உள்ளூர்காரங்கெல்லாம் விட்டு கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் முடியாது, உள்ளூர்காரங்க தான் நம்ம எடுக்கணும் அப்படின்னாங்க. இந்த மாதிரி சட்ட சிக்கல்லாம் எல்லா பக்கமும் வரக்கூடாது அப்படின்ட்டு அவங்க முதல்லயே அட்வான்ஸாக ஒரு 100 முளைப்பாரி வந்து எக்ஸ்ட்ரா போட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த 100 முளைப்பாரி எக்ஸ்ட்ரா போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த எக்ஸ்ட்ரா போட்ட முளைப்பாரி கோவிலில் வந்து இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டாக போட்ட முளைப்பாரிக்கு எல்லாம் வந்து எடுத்த மாதிரி இருந்தது. வேக வேகமாக யாருக்கும் முளைப்பாரி பத்தாமல் போயிடக்கூடாதே அப்படின்ட்டு போட்ட முளைப்பாரி பார்த்தீங்கன்னா கோயிலே இருக்கிற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு எடுக்கையில் எல்லாம் பத்தாமல் போயிடும்ன்ட்டு வேக வேகமாக எல்லாரும் எடுத்துருங்க, உள்ளே போய் வேக வேகமாக எடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் எடுத்துகிட்டு கடைசியில் கிளம்பி போயிட்டு உள்ளே போய் பார்த்தோன்னா முளைப்பாரி வந்து கரெக்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60க்கு மேலே இருக்குங்க முளைப்பாரி அங்கேயே இருந்துச்சு. சரி இதுக்கு தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சுற்றி வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா தம்பி கண்லேயே 3 நாளுமே தம்பி எங்கேயுமே பார்க்கவே முடியலங்க. கோயிலுக்குன்னு சார் போயிட்டாருன்னா அவர் எங்கே இருக்காருன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஒரே பிஸியாக சார் சுற்றிட்டு இருந்தார்.
நைட்டும் பகலும் ஒரே அவங்களுக்கு ஒரு ஜோடி கிடச்சிருச்சுனாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அந்த அவங்கள கையில் பிடிக்க முடியுமா? முளைப்பாரியெல்லாம் எடுத்து கோயிலை சுற்றி சாமி கும்பிட்டு விநாயகர் கோயிலேருந்து சுற்றி வந்து ரோட்டு வழியாக வந்து கோயிலை சுற்றி சாமி கும்பிட்டு திருப்பி ரிட்டன் வந்து யாகசாலையை சுற்றி வந்து முளைப்பாரி வைக்கிறதுங்க. ஏன்னா கோயிலுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு நாள் வந்து அந்த அன்னைக்கு மட்டும் கோயிலில் எடுக்கும்போது தான் கோயிலுக்குள்ளே வச்சுருந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து யாகசாலை சுற்றி தான் வைக்க சொல்லியிருந்தாங்க. கலசம் எல்லாமே வந்து முளைப்பாரி சுற்றி நாங்கள் கொண்டு வந்து யாகசாலை சுற்றி வரும்போது அவங்க பார்த்திங்கன்னா கொண்டு போய் உள்ள கலசெல்லாம் அவுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேயுமே பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலை சுற்றி அதுக்கப்புறம் வந்து கருப்பராயர் கோயிலையும் போய் சுற்றி சாமி கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளேயே வருவோம். கோயிலை சுற்றி வரையிலேயே வந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அந்த சைடில் வந்து கருப்பராயர் கோயில் இருக்குது, காட்டுக்குள்ளே இருக்கும். அதுக்கும் போகிற வழி எல்லாமே கரெக்டாக இந்த கொட்டவாஸ்படியிலேருந்து அப்படியே நேர் பார்த்தீங்கன்னா கருப்பராயர் கோயில் இருக்கும். அங்கேருந்து விநாயகர் கோயிலேருந்து வந்தே கோயிலை சுற்றி கருப்பராயர் கோயிலையும் சுற்றி அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்குள்ளேயே வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் முளைப்பாரி சுற்றி கொண்டு போய் வந்து யாகசாலையில் சுற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். யாகசாலையில் சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வழக்கம் போல் நமக்கு ஃபஸ்ட்டு சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்னு அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட அடுத்த நாள் பார்த்திங்கன்னா யாகம் வளர்த்துறது சனிக்கிழமை ஃபுல்லாக கோயிலில் விசேஷம் இருந்துச்சுங்க. அம்மா பார்த்திங்கன்னா முளைப்பாரியெல்லாம் எடுத்து நான் கொண்டு போய் சுற்றி வச்சுட்டு வரக்குள்ளே அம்மா வந்து கலசெல்லாம் அவுத்து தீர்த்த விடுறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே நீங்கள் அதை நான் கொண்டு போய் வச்சுட்டு வர்றேம்மா. அம்மாவும் ஒரு முளைப்பாரி கொண்டு வந்திருந்தாங்க. அம்மா ஒன்று, நான் ஒன்று. தம்பி எடுத்த முளைப்பாரி வந்து தம்பி வந்து பாதியில் வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். அம்மா இந்தாங்கம்மா நான் போய் முன்னாடி வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்ட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி நான் கையில் வச்சுட்டேன். பார்த்தா சின்ன பானை மாதிரி தாங்க இருக்குது. பார்க்குறக்கு இவ்வளோ சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. நானே நினச்சேன் அட இவ்வளோ சின்னதாக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அதை வந்து சரியான வெயிட்டு கொண்டு வர கொண்டு வர கையே வலிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னு தெரில, எல்லாத்துக்கும் அப்படி இருக்குமா என்னன்னு தெரில. எனக்கு வந்து முளைப்பாரி கொண்டு வரும்போது ரெண்டு முளைப்பாரி கொண்டு வந்தேன். அம்மா வந்து கலசம் வேறு வச்சுருந்தனால அம்மா ஒரு முளைப்பாரியும் கலசம் கொண்டு வந்தாங்க. நான் வந்து 2 முளைப்பாரி கொண்டு வந்திருந்தேன். என்னால் ஒரு கையில் வச்சிருக்கவே முடியல, கை வலிக்கிற மாதிரியே இருந்தது. அப்புறம் ஒரு 2 டைம் அம்மாட்ட கொடுத்துட்டு கூட கையை நான் மாற்றினேன். அம்மா கை வலிக்குது நீங்கள் வச்சுருங்க அப்புறம் நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் திரும்பவும் மறுபடியும் நானே வாங்கிக்கிட்டேன். சரி அம்மா வேறு கலசம் வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு சுற்றி கொண்டு வந்து யாகசாலையில் சுற்றி எல்லாம் ஃபுல்லாக வைக்க சொல்லிட்டாங்க. முதல்லயே யாகசாலை சுற்றியுமே வந்து முளைப்பாரி போட்டிருந்தாங்க. அது வந்து பார்க்குறக்கு முதல்லயே முளைப்பாரி போடுற அன்றைக்கி பார்த்திங்கன்னா மிச்சமானதை வந்து எதையும் வேஸ்ட் பண்ணாமல் யாகசாலையை சுற்றி போட்டிருந்தாங்க. அது மேலேயே அப்படியே கொண்டு போய் எல்லோரும் வந்து வைக்கிற மாதிரி இருந்துச்சு.
எல்லாமே கோயிலை சுற்றி சுற்றி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 லைன் 4 லைன் வர்ற மாதிரி இருந்ததுங்க. எல்லோரும் கொண்டு வந்து வைக்கிறது பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்தது. நான் பார்த்திங்கன்னா கடைசியாக தான் நானும் அம்மாவும் வந்தோம். எல்லோரும் முதல்லையே வந்துட்டாங்க. நானும் அம்மாவும் கடைசியாக அப்படியே சுற்றி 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 மெதுவாக வந்து கடைசியில் தான் கொண்டு வந்து முளைப்பாரியே வச்சோம். எல்லோரும் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறமா தான் நான் வந்தேன். நான் அம்மாவும் நானும் பின்னாடி லாஸ்ட்டாக வந்துட்டு இருந்தோம். தம்பி எங்கே காணோம், இவங்களாம் முன்னாடி போனால் ஆளையே காணோமே அப்படின்னு நினச்சிட்டு கடைசியில் வந்துட்டு இருந்தோம். அப்புறம் எல்லோரும் வச்சதுக்கப்புறம் பொறுமையாக அப்புறம் அம்மா கொண்டு வந்த முளைப்பாரி வந்து அப்பா வாங்கிட்டாங்க. கோயிலுக்குள்ளே வர வரைக்கும் ஏங்க அங்கே வரும்போதெல்லாம் அப்பா வாங்கலை, வேண்டாம் நீங்கள் கொண்டு போங்க அப்படின்ட்டாங்க. உள்ளே வந்து அம்மா கலசத்தை அவுக்குறேன் நீங்கள் கொண்டு போய் வைங்கன்னு சொல்லங்காட்டி அப்பா வந்து அந்த முளைப்பாரி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நானும் அப்பா ரெண்டு பேரும் முளைப்பாரி கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றதுக்கு போனோம். தம்பி நாங்கள் சாப்பிட போயுமே தம்பி பார்க்கவே இல்லை. எங்கடா தம்பிக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், அங்கே இங்கே சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிளம்பும் போதும் கூட சாப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடி தான் வந்தாங்க. அப்புறம் கிளம்பலாம் சாமி அப்படின்னா கிளம்புறக்கே மனசு இல்லை. அவங்களுக்கு ஒரு ஜோடி கிடைக்குங்காட்டி கோயில் விட்டு வரக்கே மனசு இல்லை. ஆனால் ஃபுல் டயர்டுங்க, அங்கே இங்கே சுற்றி நல்லா டயர்டாக இருந்தாங்க. இருந்தாலும் கோயிலை விட்டு வரக்கே மனசு வரல. இந்த நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முளைப்பாரி எடுக்கிறது, இது தீர்த்துக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி சூப்பராக அந்த நாள் நல்லா ரொம்ப ரொம்ப நல்லபடியாக போச்சு. எங்களோட அண்ணமார் சுவாமி கோயில் ஓட அருள் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நானும் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலசெல்லாம் எடுத்து அவுத்து அம்மாலாம் சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் இப்போ வெளியில் கிளம்பிட்டோம். அம்மா கலசம் அவுத்து நாங்கள் வரும்போதே அம்மா கலசெல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே வாங்கம்மா போகலாம், போயிட்டு நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தம்பியும் போய் பார்த்துட்டு தம்பியும் கூட்டிகிட்டு போயிட்டோம். அந்த நைட்டு கிளம்பும்போது தம்பிக்கு ஒரே அழுகாச்சு, இல்லை நான் வரல, நான் அப்புறம் வர்றேன் அப்படின்ட்டு. அந்த அன்றைக்குமே பார்த்தீங்கன்னா யாகம் வளர்த்துறக்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் வெளியில் வந்தோம். அப்போ தான் பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த பூஜையை ஒரு 5 நிமிஷம் நின்று பார்த்துட்டு சரி ஓகே எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்க, நம்மளும் சாப்பிட போகலாம், சாப்பிட்டு கிளம்பலாம், நாளைக்கு கோயிலுக்கு வரணும் இல்லைங்களா, அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank.